அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஒரு முடிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு நூறு அல்ல ஐநூறு சதவீதம் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலும் இந்த வேளையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எப்படி அமைய போகிறது என்று பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களுடைய ஒரு முடிவு என்பது உங்களது வாழ்க்கையை மாற்றும் அற்புதமான நேரமாக மாற்றிக் கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் வேலையில் இணைவதாக இருந்தாலும் தொழிலை மேம்படுத்துவது, புதிய தொழில் துவங்குவது, தொழில் ரீதியாக சில முக்கிய முடிவுகளை மேற்கொள்வது, முதலீடுகளை எப்படி சரி செய்வது மட்டுமல்லாது வீடு கட்ட வேண்டுமா, நிலம் வாங்க வேண்டுமா, வீட்டை விற்கிறது, நிலத்தை விற்பது போன்ற எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் மற்றவர்களின் ஆலோசனையை பல வகையில் நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்டாலும் ஒரு சார நீங்கள் ஒருவருடைய முடிவை எடுத்து செயல்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இந்த தருணத்தில் உங்களுடைய ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றும் நேரமாக மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே உங்களுடைய முடிவு உங்களுதானதாக இருக்க வேண்டும். அதில் மட்டும் சரியாக இருந்தீர்கள் என்றால் ஐநூறு சதவீதம் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். குறிப்பாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இந்த அடுத்த இரண்டு வாரங்கள் முழுவதுமே மிக வலுவாக நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் பெற போகிறாருங்க. எனவே உங்களுடைய முடிவு என்பது உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும் அற்புதமான நேரமாக அமைய போகிறது. சரியாக நுணுக்கமாக நுட்பமாக இந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். ஏனென்றால் ராசியிநாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இந்த இரண்டு வாரங்களுமே மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வர போகிறார். அதிலும் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருப்பதால் அங்கு அவர் வலுவாக சஞ்சரிப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை தவிடுபடியாக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக உறுதியாகவே இந்த வேலையை ரிஷபராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ராசியின் நாதர் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உங்களது ஒரு முடிவு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக அமைய போகிறது. ஏனென்றால் உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு பலம் கொடுப்பதை காட்டிலும் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறை, அரசியல் துறை என இரண்டிலுமே சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அடுத்த இரண்டு வாரங்களில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியாக உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் கலை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைப்பதோடு அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியாக நிறைவை சந்திக்கக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஒரு முடிவு உறுதியாகவே அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய குரு பகவான் உச்சத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாக இருந்தாலும் குரு தனது பார்வையில் பகை கிரகமாக சுக்கிரனை பார்க்கிறார். எனவே அவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக குரு பகவான் வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று மிக வலுவாக தனஸ்தானத்தை நோக்கி வருவது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கும். அனுகூலமற்ற நிலை என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட அனுகூலமானதாக மாற்றிக் கொடுப்பதோடு திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூட போகிறது. உங்களுடைய ஒரு முடிவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த தருணத்தில் நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தில் முடிவெடுத்து செயல்படுவது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தேவையற்ற பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. உறுதியாகவே பல்வேறு வகையான தோஷங்கள் இந்த தருணத்தில் நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல புதிய முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய சலுகைகள் கிடைப்பதால் மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும் தருணமாக இந்த வேளை அமைந்திருக்கிறது. ஏனென்றால் சனி பகவான் லாபத்தில் வலுவாக வலம் வருகிறார். சனியின் அமைப்பு உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் ஐநூறு சதவீதம் உறுதியாகவே இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சந்தை நிலவரம் அனுகூலமாக இருக்கும். உற்பத்தியும் வியாபாரமும் அதிகரிக்கும். அன்றாட பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. கந்துவட்டி உள்ளிட்ட கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பணத்தை வீண் விரயம் செய்யாமல் முன்னேற்றம் நிறைந்த வகையில் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. என்றால் மிக வலுவாக மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் இருக்கிறார். கர்மத்தில் ராகு இருக்கிறார். ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமர்கிறாருங்க. எனவே உத்தியோகம், தொழில் என எந்த பணியாக இருந்தாலும் அதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதன் ஆறிலிருந்து ஏழுக்கு மாறுகிறார். புதனின் சஞ்சார அமைப்பு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. அதே போன்று சூரியனும் ஒரு வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக சப்தமத்தில் நுழைகிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வித்யாகாரகரான புதனும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். சிறு சிறு அலைச்சல்கள் கூட நல்ல தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. மிக வலுவாக சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் ஏழில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது அனுகூலமற்ற நிகழ்வு என்று சொல்லக்கூடிய விஷயங்களை கூட அனுகூலமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல் என எந்த விதமான முடிவாக இருந்தாலும் உங்களுடைய ஒரு முடிவு உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில் அமையும். எனவே சற்று கவனத்துடன் மேற்கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.